Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் மகாத்மா காந்தி அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் ஜவஹர்லால் நேரு அவரை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். இந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் டோட்டலாக எல்லா வீடியோஸுமே இருக்கும், அதை எண்ட் ஸ்க்ரீனில் பார்த்து கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் மகாத்மா காந்தி அவர்களை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் TNPSC எக்ஸாமில் இது வரைக்கும் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின் மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின், தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. இங்கே தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் வந்து இந்தியர்களுக்காக காந்தியடிகள் அறப்போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு தென்னாப்பிரிக்காவில் வால்கிரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அரெஸ்ட் ஆகியிருப்பாங்க. ஜெயில் சிறையிலலாம் தண்டனை அனுபவிச்சிருப்பாங்க. அங்கே வந்து கற்கள் மண் கலந்த சாப்பாடெலாம் சாப்பிட்டு உடல்நலம் சரியில்லாமல் இறந்துருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து காந்தியடிகள் அப்படி சொல்லியிருப்பார். இந்த டாபிக் வந்து நம்ம தில்லையாடி வள்ளியம்மை அவர்களை பற்றி நம்ம படிக்கும்போது டீட்டெயிலாக தெளிவாக வந்து இந்த ஸ்டோரியை பார்த்துடலாம். சரி, ஓகே. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் காந்தியடிகள். பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் அப்படின்னா, அதாவது வீடு மாதிரி அந்த சேஃப்லாம் சொல்ல கிடையாது. நம்ம வீட்டில் எப்படி ஃப்ரீடமாக படிக்கிறோமோ, டிஸ்கஸ் பண்ணி கரெக்டாக படிக்கிறோமோ, அது மாதிரி ஸ்கூல்லேயும் வந்து பள்ளிக்கூடத்துலேயும் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஃப்ரீடமாக படிக்கணும், எந்த விதமான ஒரு கட்டுப்பாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மீனிங்கில் தான் சொல்லியிருப்பார். ஸோ அதான் பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் காந்தியடிகள். அடுத்த கொஸ்டின், அரை நிர்வாண பக்கிரி என காந்தியடிகளை ஏளனம் செய்தவர் சர்ச்சில். காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் வசதியான ஃபேமிலி தான். அவர் ஒரு சில காரணங்களால் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தன்னுடைய வசதியை அந்த கோட் ஷூட்லாம் போட்டிருப்பார், அதெல்லாம் கழட்டி தூக்கி போட்டு தோளில் ஒரு துண்டு, இடுப்பில் ஒரு வேட்டியோட கடைசி வரைக்கும் வாழ்ந்திருப்பார். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி ஒன்று பார்த்துருவோம். அதாவது 1921ல் வந்து காந்தி அவர்கள் வந்து மதுரைக்கு போயிருப்பார். மதுரைக்கு போயிட்டு அன்னைக்கு நைட்டு ராம்ஜி கல்யாண்ஜி அவருடைய வீட்டில் வந்து தங்கியிருப்பார். அப்போ அந்த நேரத்தில் ஏழை மக்கள் பலரை வந்து அவர் பார்த்துருக்காரு. அவங்க வந்து உடுத்த ஆடை இல்லாமல் குளிரில் வாடுறதையும் கோணத்தோடு இருக்கிற மக்களையும் பார்த்துருப்பாரு. விவசாயிகள் ரொம்ப அதிகமாக பஞ்சத்தில் இருக்கிறத பார்த்துருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு இரவே நாட்டிலேயே அவர் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, நாட்டில் எப்படியும் மக்கள் இருக்காங்களா, தனக்கு மட்டும் ஏன் இந்த வசதி ஆடம்பரம் அப்படின்ட்டு அவர் உடுத்து இந்த ஆடையை வந்து துறந்துட்டு அரை நிர்வாண தோற்றத்துக்கு வந்து மாறியிருப்பார். ஸோ அதுலேருந்து 1947 சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறமும் அவர் இருக்கிற வரைக்குமே தோளில் ஒரு துண்டு, இடுப்பில் ஒரு வேட்டி, இதோட தான் அவர் வாழ்ந்திருப்பார். ஸோ அதனால தான் வந்து இதுக்கான அந்த கொஷின். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அவர் அரை நிர்வாணத்திற்கு மாறியிருப்பார். சரிங்களா? சரி, ஓகே. இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஃபோர்த்து கொஷின், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். இதிலே இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. அது எப்படின்னா, கீழே நோட்ஸில் கொடுத்துருக்கோங்க பாருங்க. காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் யார்? அஞ்சலை அம்மாள். ஸோ தத்தெடுக்கப்பட்ட மகள், அதாவது காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது அம்புஜத்தம்மாள். காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது அஞ்சலை அம்மாள். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்குவாங்க. சரி, ஓகே. அடுத்தது, சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர் காந்தியடிகள். இதில் இன்னொரு கொஸ்டின் இருக்குது. அது எப்படின்னா, இவருக்கு வந்து தமிழ் படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருந்த ஒரு நபர் யாருன்னா உவேசா அவர்கள் தான். அதாவது உவேசா அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் அவல் உண்டாகிறது என கூறியவர் காந்தியடிகள். ஏன்னா உவேசா அவர்கள் தமிழில் வந்து பல கடித இலக்கியங்களை புத்தகங்களை வந்து இயற்றியிருப்பார். ஸோ இவர் வந்து தமிழை பற்றி அழகாக வந்து விவரிச்சிருப்பார். ஸோ அதனால தான் சொல்லியிருப்பார், இந்த பெரியவரின் உவேசா அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என காந்தியடிகள் கூறியிருப்பார். சரிங்களா? இதுவும் வந்து கொஸ்டினில் கேட்பாங்க. அடுத்தது சிக்ஸ்த்து கொஸ்டின், ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் காந்தியடிகள். அடுத்து செவன்த் கொஸ்டின், வட்ட மேசை மாநாடு நடந்த ஆண்டு 1930. அதாவது வட்ட மேசை மாநாடு முதல் மாநாடு வந்து 1930 வந்து நடந்திருக்கு. அடுத்தது வட்ட மேசை மாநாடு, அதாவது இரண்டாம் வட்ட மேசை மாநாடு நடந்த ஆண்டு 1931. மூன்றாம் வட்ட மேசை மாநாடு நடந்த ஆண்டு 1932. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து இதில் கலந்துருப்பாரோ. ஸோ அவரை பற்றி படிக்கும்போதும் இந்த கொஸ்டின்ஸ் அதில் வரும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது எயித்து கொஷின், காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோர்களிடமிருந்து அன்பு செலுத்தலானார்? சிரணவ பிதுர் பத்தி அப்படிங்கிற நாடக நூல், இந்த நாடக நூல் வந்து அவர் படிச்சிருப்பார். அதன் பிறகுதான் வந்து அங்கே பெற்றோர்கள்ட்ட வந்து அதிகமாக அன்பு செலுத்தியிருப்பார். சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான கொஷின் TNPSCயில் கேட்டது. அடுத்தது பொறுத்துக்கு. ஸோ பொறுத்துக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது, இதையும் ஒரு டைம் பார்த்துடலாம். அஹிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்தது என்றவர் காந்தியடிகள். இதை வந்து பொறுத்துக்கள் கேட்டிருக்காங்க. அடுத்தது உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதைகளை கூற விரும்புகிறேன் என்று கூறியவர் காந்தியடிகள். ஸோ இதையும் பொறுத்தவரைக்கும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து நல்லா மெமரியில் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் அவர்களை பற்றின வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் மு. வரதராசனார் அவர்களை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.